ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா உளுந்தங்கஞ்சிக்கு இன்ஸ்டன்ட் உளுந்தங்கஞ்சி மாவு எப்படி செய்யலான்ட்டு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு கடாய் வச்சு கடாய் நல்லா ஹீட் ஆனதுக்கப்புறம் இந்த கிண்ணத்தில் ரெண்டு கிண்ணம் அளவுக்கு கருப்பு ulundhu எடுத்துக்கிறேன். கருப்பு ulundhu எடுத்து அதை நல்லா ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. ரொம்பலாம் ரோஸ்ட் பண்ணி கருகி எடுக்கணும் அப்படின்னால அந்த வாசனை வரும், அந்த பச்சை ஸ்மெல்லு ulundhu வாசனை, அந்தளவுக்கு நல்லா ரோஸ்ட் பண்ணிட்டா போதும். இப்போ அதே கப்பில் ஒரு ஆஃப் கப்பு அளவுக்கு பச்சரிசியை எடுத்துக்கிறேன். நீங்கள் புழுங்கல் அரிசியும் சேர்த்துக்கலாம், நான் பச்சரிசி சேர்த்துருக்கேன். பச்சரிசி சேர்த்துட்டு அதையும் நல்லா ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த அளவுக்கு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா ஒரு பத்து ஏலக்காய் சேர்த்துருக்கேன் வாசனைக்காக. இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு அதை நல்லா மிக்சியில் போட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நல்லா உங்களுக்கு நைஸாக வேணும்னா நைஸாக அரைச்சிக்கோங்க, இல்லை கொர கொரன்னு வேணும்னா கொர கொரன்னு வச்சுக்கோங்க. இன்றைக்கி வந்து நான் வந்து கொஞ்சம் நைஸாகவும் இல்லாமல் கொர கொரவும் இல்லாமல் ஒரு மீடியம் அளவுக்கு அரைச்சி எடுத்துக்கிறேன். இந்த மட்டும் நல்லா அரைச்சி எடுத்துருக்கேன். இப்போ பார்த்திங்கன்னா இந்த மட்டும் நல்லா அரைச்சி எடுத்துருக்கேன். இதை வந்து ஒரு பாக்ஸில் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம்.
நெக்ஸ்ட் வீடியோவில் இதை வச்சு எப்படி உளுந்தங்கஞ்சி செய்யலான்ட்டு பார்க்கலாம். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, லைக் பண்ணுங்கள்.